இவருக்கு பாதை கொடுத்து இவங்க நம்ம இந்துக்கள் தான் கொடுத்துருக்கணும் பாதை.
கொடுத்துருக்கணும். ஆமா. இல்ல அது வழியா மண்டபமே இருக்குல்ல.
இந்துக்கள். ஆமா, கல் மண்டபம் இருக்கு.
போக போக கல் மண்டபங்கள் நிறைய நிறைய இருக்கலாம்.
பழனியாண்டி கோயில் தான் நுழைவாயிலே.
ம்.
நீ பழனியாண்டி கோயில் நுழைஞ்சா இப்ப சொல்ற தவாஸ்கனி சொல்லக்கூடிய பாதையில பழனியாண்டி கோயிலுக்குள்ள உள்ள போய் தான் அவர் போகணும், மேலே மேலே ஏறணும்.
ஆமாமா. ம். ஆமா, மண்டபம் நிறைய இருக்கு. ம். ம்.
அப்ப அது எப்படி அவருடைய பாதைன்னு சொல்றாரு? திமுக பண்ற ஒவ்வொரு வேலைகளும் எங்களோட மாநில தலைவரை முதல்வராக்குறதுக்கான வழியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். இது.
இது வந்து தேவர்கள் மிதிச்ச பூமி, இது வந்து முருகனோட முதல் படை வீடு, இது சைவ சித்தாந்தம் நிறைஞ்ச பகுதி.
ம்.
இதுல வந்து இது யாருக்காக இந்த வேலையெல்லாம் பண்றாங்கன்றது கொஞ்சம் இதான விஷயம் தான்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜக மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ராஜா சீமான் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப திருப்பரங்குன்றம் சர்ச்சை மிகப்பெரிய அளவுல வெடிச்சிருக்கு. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா எச் ராஜா அவங்க வந்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் அவங்க வந்துட்டு போனாங்க. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி வேலூர் இப்ராஹிம் மேலே ஏறும்போது அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கு இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இந்த தலைவர்கள்லாம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாத்துக்கும் முன்னாடி நவாஸ்கனி அங்க வந்துட்டு போனதுதான். அதுக்கப்புறம் தான் இந்த தலைவர்கள்லாம் வர்றாங்க. இது ஏதாவது தொடர்ந்துகிட்டே இருக்கு சார். இது ஒரு பதற்றமான ஒரு சூழல் இல்லையா? இதுக்கு வந்து முடிவு எப்ப எப்ப கிடைக்கும்?
இதுல வந்து சார், திருப்பரங்குன்றம் அதுல வந்து மேல மசூதி இருக்கு, அது இருக்கு என்னமோ சொல்றாங்க.
ம். ம். ம்.
திருப்பரங்குன்றம் வந்து முருகனோட ஆறுபடை வீடுல முதல் படை வீடு.
வெரிடு.
அங்கதான் தேவயானிக்கும் முருகனுக்கும் கல்யாணம் நடந்தது அப்படிங்கிறது நம்மளோட ஐதீகம், நம்மளோட பாரம்பரியம் சொல்லியிருக்காங்க.
ம்.
உலக இதுல தேவர்கள் ஏழு லோகத்தில் உள்ள தேவர்கள் அனைவரோடும் கால்பட்ட இடம் திருப்பரங்குன்றம் தான்.
திருப்பரங்குன்றம். ம்.
திருப்பரங்குன்றம் அவ்வளவு புனிதமான இடம்.
ம்.
எந்த பூலோகத்துல எங்கேயுமே அனைத்து தேவர்களும் ஒண்ணு கூடினது மாதிரி இது இல்லை.
ம்.
அழகர்கள் இருக்காங்க, அழகர்களோட கூட்டினது கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த நரசிம்ம அவதாரத்துல தேவர்கள் கூடி அந்த எப்படி நம்ம ஒரு இரண்யகசிபு அழிக்கணுன்றக்கா கூடினதா சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா திருப்பரங்குன்றத்துல மட்டும்தான் முருகனுக்கு வள்ளி கல்யாணம் நடந்த இடம், தேவர்கள் எல்லாம் ஒண்ணு, அவங்க பாதம் பட்டிருக்கு.
ம். ம்.
அதுல போய் நடந்து போனாலே புண்ணியம் அப்படிங்கிறது.
ம்.
அதுல அதே மாதிரி திருப்பரங்குன்றத்துல கல்யாணம் பண்ணா அவங்க நல்லா கல்யாணம் பண்றவங்க சிறப்பா இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அந்த காலகட்டம் திருப்பரங்குன்றம் படம் முதல் வீடா அறிவிச்ச இது அந்த காலத்துல இருந்து அப்பெல்லாம் இந்த மதங்கள்லாம் தோன்றுச்சா அப்படிங்கிற சந்தேகம் தான்.
ம். ம்.
இந்த இவங்க சொல்லக்கூடிய, நீங்க சொல்லக்கூடிய நவாஸ்கனி அவங்க சொல்லக்கூடிய மதங்கள் இதெல்லாம் வந்து தோணுனதே சந்தேகம் தான்.
ம். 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 ம்.
நவாஸ்கனி அவங்க வந்து எம்பியா இருக்காங்க. அவங்க சொந்த ஊர் எந்த கிராம பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன், எங்கேன்னு தெரியல, ராமநாதபுரம்.
ராமநாதபுரம். ம்.
அவர் ஏன் திருப்பரங்குன்றம் இருக்காருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காருன்னு தெரியல.
ம்.
அதே மாதிரி அவர் கூட ஒருத்தர் என்னோட நண்பர் தான் அவர் வந்து பேர் முன்சி. அவர் வந்து காஜிமார்த்தரோட தலைவர் இருக்கார், காஜிமாரோட தலைவர் இருக்காரு.
ம். ம். ம்.
எனக்கு ரொம்ப நண்பர், நம்ம இந்து மதத்தை மதிக்கக்கூடியவர் தான்.
ம். ம்.
அவரும் அவர் கூட ரெண்டாரு. நான் அந்த இதுல வீடியோல பார்த்தேன்.
ம்.
அவங்க காஜிமார் தெரு வந்து மற்ற முஸ்லீம்களுக்கு வேறுபட்டவங்க. அதாவது வேறுபட்டவங்கன்னா அவங்க முஸ்லீம் தான். அவங்க வந்து எப்படின்னா அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம். Okay, okay.
அவங்க காஜிமாரத்துல இருந்து ஒரு பொண்ணை நீங்க வந்து வெளியே எங்கேயுமே எடுத்துட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி வெளியே கல்யாணம் பண்ணிட்டா அவங்க அந்த ஊருக்குள்ளேயே குடியிருக்க முடியாது, வெளியே இருவாங்க. அது மாதிரி நம்ம ஆண்கள், இது இந்துக்கள் இல்லை, ஜென்ஸ் எந்த முஸ்லீமா இருக்கட்டும், எந்த ஆண்களா இருந்தாலும் அவங்க பெண்களை வந்து முகம் அந்த இது இல்லாம அவங்க தான் நல்ல ரொம்ப உண்மையிலேயே முஸ்லீமா வாழக்கூடியவங்க அவங்க.
ம். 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 அனுப்பம். ம்.
அவருக்கும் அவர் வந்து அந்த காஜிமார் தெருவை விட்டு அவருக்கு வேற வேற தர்காக்கெல்லாம் அவருக்கு வேலை இல்லை.
ம்.
அவர் ஏன் போய் இங்க இதுக்கு வராருன்னு அதுவும் தெரியல. அவர் ரொம்ப நல்ல மனிதர், நவாஸ் கனி கூப்பிட்டுருப்பாரு, ஒரு எம்பி கூப்பிடுறாரு கூட வந்திருக்கலாம்.
ஓகே. ஓகே. ம்.
அதனால இதுல வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு இருக்கணும், நவாஸ் கனியா இருக்கட்டும், இவங்க வந்து முஸ்லீம் பொறுத்தளவுக்கு அந்தந்த தர்காக்குள்ளதான் அவங்க ஃபாலோ பண்றாங்க.
ம்.
வெளியே அந்த நிறைய முஸ்லீம் நிறைய பாகுபாடு இருக்கு.
ம்.
அவங்க போறாங்க. இப்ப அச்ராஜா போறாரு அப்படின்னா அவர் முருகன்ல இந்து மத அடிப்படையில முருகனை கும்பிடுறாரு.
காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு மேல.
காசி விஸ்வநாதர் கோயில் மேல இருக்கு, அங்க போறாங்க.
ம். ம்.
காசி விஸ்வநாதர் கோயில் ரொம்ப பழமையான கோயில்.
ம்.
அது வந்து ஒரு நோய் நீக்கும் தலம். அங்க வந்து முருகனை காட்சி கொடுத்த இடம் இருக்கு அங்க காசி விஸ்வநாதர் கோயில்ல.
ம்.
அங்க நீங்க மேல போனீங்கன்னா ஒரு ஏசியில உட்கார்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ம்.
அதாவது எவ்வளவு வெயில் காலத்துலயும் 12 மணி 1 மணிக்கு நீங்க போனா கூட அந்த இதுல ஒரு உள்ள ஒரு குளம் இருக்கு.
ம்.
அதுல ஒரு ஒரு மீன் மச்ச அவதாரம் இருக்கு, மச்சமுனி இருக்கதா சொல்றாங்க.
ம். ம்.
நானும் பார்த்திருக்கேன், நிறைய போயிருக்கேன்.
ம்.
இப்ப நான் 10 வருஷமா போல, முன்னால போகும்போது பார்த்திருக்கேன். நல்ல நல்ல ஒரு கோயில், மிக அதாவது உங்களுக்கு உள்ள கஷ்டங்கள் நீங்கக்கூடிய ஒரு கோயில்.
ம்.
அதுல வந்து அங்க பிரதோஷங்களுக்கு போறாங்க வர்றாங்க. அது என்ன பண்ணாங்கன்னா அப்பவே ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால என்ன பண்ணாங்கன்னா, இந்த பக்கம் கீழே வந்து அடிவாரத்துல பழனியாண்டி கோயில் இருக்கு. பழனியாண்டிக்கு கோயில் இருக்காங்க.
ம்.
ஆண்டி குளமா இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் இந்த அடிவாரம் நீங்க போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை தாண்டி தான் நீங்க மேல மலைக்கு போகணும்.
ம். ஓகே. எந்த 2 பாதை இருக்கு சார்?
அந்த கோயில் அது அந்த பக்கம் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு புதுசா கிரியேட் பண்ணாங்க.
அது கிடையாது.
அது இல்லை. இங்க திருப்பரங்குன்றம் டவுனுக்குள்ள இருந்து போனீங்கன்னா பழனியாண்டி கோயில் ஒண்ணு இருக்கு.
இந்த இதுதான். ம்.
அந்த பழனியாண்டி கோயில்ல சாமி கும்பிட்டு தான் நீங்க மேல ஏறணும்.
ஆ. ம்.
அந்த வழியா தான் முஸ்லீம் போறாங்க. இப்ப அந்த வழியா போறதெல்லாம் பிரச்சனை இல்லை. பழனியாண்டி கோயில் வழியா போறதுல தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. பழனியாண்டி கோயில் வழியா போனா ரெண்டு பேரும் அவங்க அந்த வழியா போறாங்க. அதுலதான் அவங்க ஏதோ எழுதிக்கிட்டு வாங்கிட்டு அனுப்புறாங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதெல்லாம் தேவையில்லை. எல்லாரும் போகணும் வரணும், நம்ம ஒன்றும் இல்லை.
ம்.
அவர் இப்ப நேத்து நீங்க சொன்ன மாதிரி நம்ம வேலூர் இப்ராஹிம் போயிருக்காரு.
இப்ராஹிம் அரெஸ்ட் பண்றாரு.
அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து தர்காவுக்கும் போவேன், இதுக்கும் காசி விஸ்வநாதர் கோயில் போறேன்.
காசி விஸ்வநாதர் கோயில். ம்.
நான் போய் நான் ஏப்பா பிரச்சனை பண்ணி நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா வாழ்றோம். அவங்க ஆரம்ப காலத்துல இருந்து சாமி கும்பிட்டாங்க, நமக்கு ஒரு வழிவகை பண்ணியிருக்காங்க, நம்ம நீங்க பாட்டுக்கு சாமி கும்பிடுங்கன்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
அவரு மத நல்லிணக்கத்தான் போறேன்றாரு.
ம். Okay, okay.
அவரு நான் போய் முருகனை காசி விஸ்வநாதர் கும்பிடவும் போல, தர்காவுக்கும் போல, நம்ம அங்க இருக்கவங்க எல்லாருமே இது ரெண்டுக்குமே எல்லாருமே சேர்ந்து ஒன்னா வாழ்வோம் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் போயிருக்காரு.
ம். ம்.
அவர் தான் சொல்லிருக்காரு. அவர் என்ன நேரடி நான் பேசுறேன், நீ பார்ப்பேன் பேசுவேன்.
ம். ம்.
ஆனா வந்து இதுல இவங்க ஏன் இவ்வளவு அரசியல் பண்றாங்க என்னன்னு தெரியல.
ஓகே.
இதுல வந்து மாமிசத்தை கொண்டு போறோம், அங்க கொண்டு போறோம் அப்படிலாம் சொல்றாங்க.
ம்.
இது வந்து தேவர்கள் மிதிச்ச பூமி, இது வந்து முருகனோட முதல் படை வீடு, இது சைவ சித்தாந்தம் நிறைஞ்ச பகுதி.
ம்.
இதுல வந்து இது யாருக்காக இந்த வேலையெல்லாம் பண்றாங்கன்றது கொஞ்சம் இதான விஷயம்தான். ஆனா இது வந்து எப்படினாலும் இது உண்மை வந்து முருகனோட மலை தான். அதுல எந்த விதமான இதுவும் இல்லை.
ம்.
அது இந்துக்களுக்கான கோயில் தான். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இதுல என்ன அரசியல்னு எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா, மொத அந்த கார்த்திகை தீபம் மேல ஏத்திட்டு இருந்தாங்க.
ம்
இப்ப அது ஒரு பிரச்சனையாகி இப்ப ஏத்த முடியலன்ற ஒரு சூழல் கிட்டத்தட்ட ஒரு 60 வருடமா இருக்குன்னு நினைக்கிறேன். மேல ஏத்த முடியாது.
ம் ம் ம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னா, அந்த பாதையே பிரச்சனையாகுது. அதாவது இந்த அதை தான் சார்.
இல்ல அதான் அதான் ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க, நீங்க தீபம் ஏற்றிங்க ஆர்டர் கொடுத்துட்டாங்க, போலீஸே தொட மாட்டாங்க.
அதான். ம். ம்.
இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா, நீங்க பாருங்க, கண்டிப்பா தமிழக அரசு மாறும்போது கண்டிப்பா ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் நம்ம வந்து பிஜேபி வந்து அரசு வந்தா கண்டிப்பா நிக்குது.
ம்.
அது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் தான் அதுக்கு மெயின் காரணம். இது எல்லாத்துக்கும் இஷ்யூ எங்க வருதுன்னா ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் மட்டும்தான்.
ம். ம்.
ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் நீங்க எடுத்த மாதிரி வக்போர்டையும் எடு, இது கிறிஸ்டியன் எடுத்தீங்கன்னா உனக்கு இந்த பிரச்சனையே வராது. நீ ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் வச்சு இந்த கோயில் சொந்தம் பூரா அரசுக்கு சொந்தம், இங்க யாரும் போகக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு என்ன ஆயிடுச்சு?
ம். ம். ம்.
அதனால இந்த ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் தான் இப்போ இதுக்கு பெரிய இஷ்யூ.
இல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாதை இருக்குல்ல சார், இங்க ஒரு பாதை இருக்கு, புதுசா ஒரு பாதை.
ம்.
அவர் நவாஸ்கனி என்ன சொல்றாருன்னா, ரெண்டு ரெண்டு தளத்துக்கும் வேற வேற பாதை இருக்கு.
பாதை இருக்கு. ம். ம்.
இது தர்காவுக்கு ஒரு பாதையும், இது காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் ஒரு பாதையும்.
ஆ.
இதோட அவர் சொல்றதோட உள்நோக்கம் என்ன சார்?
இல்ல பாதை இருக்கு.
இல்ல ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனி பாதைன்னா என்ன அர்த்தம்?
ரெண்டு பாதை சார். பாதை வந்து என்னன்னா மலை தான் அது.
ம்.
இப்ப அந்த காலங்கள்ல வந்து எல்லாரும் ஃப்ரீயா செருப்பு போடாம போவாங்க, எல்லாம் மாடு மாடு மேய்க்க போவாங்க, மேல போவாங்க, சாமி போடுவாங்க, வருவாங்க.
ம். ஆமா, ஒரே பாதை தான். ஆமா. ம்.
அதுல வந்து இந்த பாதையில இவர் போகக்கூடாது அவர் போகக்கூடாதுன்னு சொல்றது வந்து இவருக்கு பாதை கொடுத்து இவங்க நம்ம இந்துக்கள் தான் கொடுத்துருக்கணும் பாதை.
ம். கொடுத்துருக்கணும். ஆமா. இல்ல அது வழியா மண்டபமே இருக்குல்ல, போக போக கல் மண்டபங்கள் நிறைய நிறைய இருக்குல்ல.
இந்துக்கள். ஆமா, கல் மண்டபம் இருக்கு. பழனியாண்டி கோயில் தான் நுழைவாயிலே. நீ பழனியாண்டி கோயில் நுழைஞ்சா இப்ப சொல்ற தவாஸ்கனி சொல்லக்கூடிய பாதையில பழனியாண்டி கோயிலுக்குள்ள உள்ள போய் தான் அவர் போகணும், மேலே ஏறணும்.
ம். ஆமாமா. ம். ஆமா, மண்டபம் நிறைய இருக்கு. ம். ம்.
அப்ப அது எப்படி அவருடைய பாதைன்னு சொல்லுவாரு?
ம்.
நவாஸ்கனி ஏதோ அவர் வந்து அவர் திமுக கைக்குள்ளேயே அவர் செயல்பட்டுருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து கடவுள்ல இருக்கிறதானே, கடவுள் இருக்கணும், ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் வச்சு அவங்க சொத்தை பரம் எடுக்கணும், அதை சுயநலமா கொண்டு போறதான் அவங்களோட நோக்கம்.
ம். ஆமாமா. ம்.
அதனால அதுல வந்து ஃபுல்லாவே இது வந்து திமுக பெரியாரு அதுன்னு கடவுளை மதிக்காதவங்க தானே, அதனால பண்ணிருக்கலாம்.
இல்ல இப்ப இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ இருக்குல்ல சார், அது வந்து மாநில தலைவரே உங்களுடைய கட்சியோட மாநில தலைவரே கையில் எடுத்துட்டாரு.
ம்.
நிறைய அறிக்கைகள் வெளியிடுறாரு, நவாஸ்கனிக்கு அகைன்ஸ்டாவே அறிக்கை வெளியிடுறாரு.
ம். ஆ.
அப்படி இருக்கும்போது இந்த விவகாரத்தை வந்து பாஜக இன்னும் தீவிரப்படுத்துமா சார்?
சார், இவங்க எடுக்கிற, அதாவது திமுக பண்ற ஒவ்வொரு வேலைகளும் எங்களோட மாநில தலைவரை முதல்வராக்குறதுக்கான வழியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே.
அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ அவங்க டங்ஸ்டன் எடுத்து கையில எடுத்து பிரச்சனை பண்ணாங்க.
ஆமா.
இப்ப இன்னைக்கு வேலூர் தொகுதியில திமுகவா அதிமுகவா ஜெயிக்குமானா சந்தேகம் தான்.
ஆமா.
நீ திருப்பரங்குன்றத்துல ஒரு எம்எல்ஏ உருவாக்க போறாங்க, அவ்வளவுதான்.
ஓகே.
பண்ற வேலை நாளைக்கு திருப்பரங்குன்றத்துல ஒரு பிஜேபி எம்எல்ஏ. இப்ப பாத்தீங்கன்னா 234 தொகுதியிலையும் அண்ணாமலை கேண்டிடேட் மாதிரி ஆக போகுது.
ஓகே.
அதான் வந்து சுச்சுவேஷன் ஆகும்.
ஓகே. ஓகே. ரொம்ப நன்றி சார்.